Hi friends, welcome to Vallimanilifestyle. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான பூஜை ரூம் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து சாமி படம் எல்லாத்தையும் வந்து நான் நல்லா சுத்தமாக வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் பூஜை பாத்திரம் எல்லாமே வந்து பூஜை பொருள்லாம் வந்து கழுவுற மாதிரி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்கள் டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பூஜை ஜாமானுக்கு வாசலுக்கெல்லாம் வந்து பொட்டு வைக்கும் போது இந்த மாதிரி டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூளில் வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு போட்டுட்டு இது கூட வந்து பன்னீர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி பொட்டெல்லாம் வச்சோம் அப்படின்னா பூஜை ரூம் ஓப்பன் பண்ணும்போது நல்லா வந்து சூப்பரான வாசனை வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களோட வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி விளக்கெல்லாம் வந்து வைக்கும்போது வெறுமனே வந்து வைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக வந்து நம்ம ஒரு ரூபா காயின் வந்து வச்சு வைக்கலாம். இல்லை அப்படின்னா பச்சரிசியில் வந்து மஞ்சள் கலந்து இது வந்து அர்ச்சனைன்னு சொல்லுவாங்க. இதை காய வச்சு இது மாதிரி செஞ்சு விளக்கு கடையில் வந்து வச்சு விளக்கேற்றணும் அப்படின்னா ரொம்பவே நல்லது. அடுத்த டிப்ஸ், ஒரு கிண்ணத்தில் வந்து இந்த மாதிரி வந்து பச்சரிசி வந்து சேர்த்துட்டு இது கூடயே வந்து ஒரு ரூபா காயின் வந்து சேர்த்துட்டு இந்த சாமியை வந்து இதில் வந்து வைப்பாங்க. இது வந்து அன்னபூரணி சாமின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி வீட்டிலேயே குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது அன்னபூரணி சாமி. நாங்களும் எப்போதுமே வச்சு சாமி கும்பிட்றோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு வாங்க பார்க்கலாம். விளக்கேற்ற பத்தி கொளுத்தெல்லாம் வந்து தீப்பெட்டி வந்து பயன்படுத்துவோம். நம்ம பத்தை கொளுத்தும் போது வந்து சில சமயம் வந்து தீப்பெட்டி வந்து பதத்து போன மாதிரி ஆயிரும். அதுக்காக வந்து நான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து எல்லா தீப்பெட்டியை வந்து போட்டு நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா காற்று போகாமல் இருக்கும். நம்ம பத்தி கொளுத்தும் போது ஈஸியாக எடுத்து பற்ற வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ் வந்து எல்லாருக்குமே வந்து இது வந்து தெரியும், இருந்தாலும் நான் வந்து சொல்கிறேன். எப்போதுமே இந்த மாதிரி சூடத்தெல்லாம் வந்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருப்போம். எவ்வளோ தான் டைட்டாக மூடி வச்சாலும் சூடம் வந்து சில சமயம் வந்து கரைஞ்சி போயிடும். அது கரையாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி 4-5 மிளகு சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மிளகு வந்து இது மாதிரி போட்டு டப்பாக்குள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சூடம் எப்போதுமே வாசனையாக இருக்கும், கரையவே கரையாது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் நெய்வேத்தியம் செய்கிறதுக்கு வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். அது இல்லாமல் வீடு பூஜை ரூம்லாம் துடைக்கும் போது நல்லா உதிர்த்து விட்டு தொடச்சோம் அப்படின்னா பூச்சியெல்லாம் வராமல் இருக்கும். இது கூட சவ்வாதையும் போட்டு மூடி வச்சிருக்கேன். அடுத்த டிப்ஸ், கடையிலேருந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா காற்று போன மாதிரி ஆயிரும். அடுத்த டைம் வந்து பற்ற வைக்கும் போது நபத்து போன மாதிரி இருக்கும். அதுக்காக நான் ஒரு டப்பாவில் வந்து போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ், விபூதியெல்லாம் வந்து டப்பாவில் தட்டில் வந்து கொட்டி வச்சிருந்தோம் அப்படின்னா உள்ள பிள்ளைங்கள்லாம் வந்து எடுக்கிறேன்னு கீழே தட்டி விட்டுறாங்க. நகை கடையில் கொடுக்குற பாக்ஸ் வந்து சும்மா தான் வச்சுருக்கோம் வேஸ்ட்டாக. அதில் வந்து கொட்டி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் வந்து நம்ம வந்து குங்குமம்லாம் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணும்போது வந்து சில நாளில் வந்து பூச்சியெல்லாம் வந்து வந்துடுது. அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கற்பூரம் இருக்குல்ல, அதை வந்து நுணுக்கி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறப்ப வந்து பூச்சியெல்லாம் வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கோயிலெல்லாம் வந்து எலுமிச்சம்பழம் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம சும்மாவே வச்சு காய விட வேணாம். ஒரு சில நேரத்தில் வந்து வண்டியில் கட்டிக்கலாம். இல்லை அப்படின்னு நம்ம ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து திடீர்னு கெஸ்ட் எதுவும் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து சும்மா வந்து குங்குமம் கொடுக்காம ஒரு பிளேட்டில் வந்து தாலி கயிறு, 2 மஞ்சக்கிழங்கு, 2 பூ, இது மாதிரி போட்டு எல்லாம் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து மனசார நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா வாங்க பார்க்கலாம். எனக்கு ஒரு பாட்டி சொன்னாங்க, கண்டிப்பாக வந்து சாமி ரூமில் ஒரு கண்ணாடி வந்து சாமியை பார்த்த மாதிரி வைக்கணுமா. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, சாமிக்கு வந்து சாமி கும்பிடும் போது இந்த மாதிரி வந்து டைமண்ட் கற்கரை வந்து வாங்கி வச்சு நம்ம ரெண்டாவது வச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் திருப்தி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா வாங்க பார்க்கலாம். ஒரு பானையில் வந்து மஞ்சள் வந்து ஃபுல்லாக வந்து தடவிட்டு இது கூட கல்லுப்பு நிறச்சி வச்சு 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 1 ரூபாய் காயின் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா கண் திருஷ்டி படாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான நாள், சாமி கும்பிடணும், அவசரமாக வந்து சாமிக்கு ஏதாவது பிரசாதம் பண்ணணும் அப்படின்னா கவலையை விடுங்க. டக்குன்னு ஒரு டம்ளர் பால் வந்து காய்ச்சி அதில் பனங்கற்கண்டை போட்டு சாமிக்கு வச்சு சாமி கும்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு பாக்ஸில் வந்து இந்த மாதிரி எண்ணெய் வந்து ஊற்றிட்டு இதில் வந்து திரியை போட்டு நல்லா வந்து ஊற வச்சிட்டோம் அப்படின்னா விளக்கேற்றும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். மாதிரி விளக்கேற்றும் போது வந்து அந்த திரியில் வந்து சூடத்தை வந்து முழுக்கி விட்டு திரிச்சு விட்டோம் அப்படின்னா நல்லா பற்ற வச்சோம்னா டக்குன்னு எரிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சூடம் ஏற்றுற தீவக்காலில் வந்து கொஞ்சோண்டு துண்ணூரை வந்து போட்டு சூடத்தை வந்து ஏற்றணும் அப்படின்னா கறி பிடிக்காமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து கம்பிடி சாம்பிராணி ஏற்றும் போது வந்து டக்குன்னு வந்து பற்றிக்காது. அதுக்கு கொஞ்சோண்டு கற்பூரத்தை வந்து வச்சு லைட்டாக வந்து பற்ற வச்சோம் அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து பற்றிக்கும். நல்லா வீடு முழுக்க வந்து நல்லா நறுமணமாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். எந்த டிப்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.